பெருத்தால் இறைவனை ஒரு வனத்திலே தொழுதயம் புனிதரே. பெருத்தால் இறைவனை ஒரு வனத்திலே தொழுதயம் புனிதரே. வனத்து அந்தோணியாரே, உம்மை வணங்கிய உன்னடி தொழுகின்றேன். வனத்து அந்தோணியாரே, உம்மை வணங்கிய உன்னடி தொழுகின்றேன்.
இறைவனை ஒரு வனத்திலே தொழுகையின் புனிதரே. திருத்தால் இறைவனை ஒரு வனத்திலே தொழுகையின் புனிதரே. வனத்து அந்தோணியாரே, உம்மை வணங்கிய உன்னடி தொழுகின்றோம். வனத்து அந்தோணியாரே, உம்மை வணங்கிய உன்னடி தொழுகின்றோம்.
தாட்சியில் உள்ளம் சிறந்திட விளங்கிட ஜெபமும் தவமும் செய்தவரே.
தாட்சியில் உள்ள சிறந்திட விளங்கிட ஜெபமும் தவமும் செய்தவரே.
சிலுவை சின்னமத சாத்தானை விரட்டி,
சிலுவை சின்னமத சாத்தானை விரட்டி தீய சக்திகளை வென்றவரே.
இறைவழியில் எம்மை நடத்தி என்றும் காத்திடுவார்.
இறைவழியில் எம்மை நடத்தி என்றும் காத்திடுவார். திருத்தால் இறைவனை ஒரு வனத்திலே தொழுகையின் புனிதரே. திருத்தால் இறைவனை ஒரு வனத்திலே தொழுகையின் புனிதரே. வனத்து அந்தோணியாரே, உம்மை வணங்கிய உன்னடி தொழுகின்றோம். வனத்து அந்தோணியாரே, உம்மை வணங்கிய உன்னடி தொழுகின்றோம்.
மனதில் நிறைவு அடைந்திட மகிழ்ந்திட பகிர்ந்து வாழ சொன்னவரே.
விண்ணக வீட்டில் கைமாறு பெறவே,
உன்னத வீட்டில் கைமாறு பெறவே, அன்பு பணியில் வளர்ந்திடவே. நான் செல்லும் பாதையெல்லாம் துணையாய் வந்திடுவார். அன்பு பெருக்கால் இறைவனை ஒரு வனத்திலே தொழுதையும் புனிதரே. அன்பு பெருக்கால் இறைவனை ஒரு வனத்திலே தொழுதையும் புனிதரே. வனத்து அந்தோணியாரே, உம்மை வணங்கியே உன்னடி தொழுகின்றேன். வனத்து அந்தோணியாரே, உம்மை வணங்கியே உன்னடி தொழுகின்றேன்.
பெருக்கால் இறைவனை ஒரு வனத்திலே தொழுகையின் புனிதரே. அன்பு பெருக்கால் இறைவனை ஒரு வனத்திலே தொழுகையின் புனிதரே. வனத்து அந்தோணியாரே, உம்மை வணங்கியே உன்னடி தொழுகின்றோம்.
வனத்து அந்தோணியாரே, உம்மை வணங்கியே உன்னடி தொழுகின்றோம். உம்மை வணங்கியே உன்னடி தொழுகின்றோம். உம்மை வணங்கியே உன்னடி தொழுகின்றோம்.
பாடலோடு புனித வந்த வனத்து அந்தோணியாரை மகிமை செய்து நம்முடைய திருவிழாவை பெருமைப்படுத்திய நமது பங்கு குழந்தைகளுக்கு நன்றி. இந்த திருவிழா இவ்வளவு ஆடம்பரமாக வெகு விமரிசையாக நடக்கிறது என்று சொன்னால், நீங்கள் எல்லாம் இப்பொழுது அமைதியாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அது பல பேருடைய உழைப்பு, ஒத்துழைப்பு, முயற்சி, ஜெபம். கொஞ்சம் அமைதியா இருக்கிறீங்களா? சைடில் இருக்கிறவங்களாம், பூசை பார்த்தவங்கெல்லாம் அமைதியா இருக்கிறாங்க, பூசை பார்க்காதவங்க தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க.
இதற்கு பெரும்பாலும் முக்கியமாக காரணமாக இருக்கிறவர்கள் நமது பங்கினுடைய கவுண்டர், மணியகாரர், அனைத்து வட்டத் தலைவர்கள். நேரம் காலம் பார்க்காமல் இந்த இடத்தை சுத்தம் செய்வதாக இருந்தாலும் சரி, வழியெல்லாம் சுத்தப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, ஆட்களை வைத்து நூறு நாள் வேலை செய்கிற அவர்களை வைத்து, அன்பிய மக்களை வைத்து, இன்னும் நல்ல உள்ளங்களை வைத்து ரோடு முழுவதும் தண்ணீர் தெளித்து, குடிக்கிறதுக்கு தண்ணி வசதி செய்து, இங்கே இருந்து அவர்களே கூட இருந்து எல்லாமே செய்வார். செதுக்குவதாக இருந்தாலும், தண்ணீர் போடுவதாக இருந்தாலும் சரி, மற்ற காரியங்களாக இருந்தாலும் இருந்து செய்கிற நல்ல உள்ளம் கொண்டவர்கள் தான் நமது பங்கினுடைய பங்கு பேரவை உறுப்பினர்கள். எனவே அவர்கள்தான் முக்கியமாக இங்கு உழைத்தவர்கள். எனவே அந்த உழைத்த அந்த நல்ல உள்ளங்களுக்கு நம்ம திருவிழா வாழ்த்து கூட நம் மகிழ்ச்சியையும் நன்றியையும் கரங்களை தட்டி அவர்களுக்கு நாம் தெரிவிப்போம். அதே போல இந்த சவுண்ட் சிஸ்டத்துக்கு பொறுப்பெடுத்த சின்ன கண்ணு அவரோடு இணைந்த புஷ்பராஜ் அவருடைய குழுவினருக்கும் அதே போல நன்றி. பாடற் குழு இரவு பத்து பதினோரு மணி வரை தயார் செய்வார்கள், பாடுவார்கள். அவர்கள் வேலைகள் எல்லாம் செய்துவிட்டு வந்து அவர்கள் தயார் செய்து பாடி இன்று நம்மை பாடி இறைவனுக்குள்ளாக அந்தோனியாருக்குள்ளாக அழைத்து சென்றிருக்கிறார்கள். எனவே பாடகர் குழுவுக்கும் நன்றி. இங்கு எப்பொழுதுமே இளைஞர்கள் பங்கு குழந்தைகள் எப்பொழுதுமே இருப்பார்கள். எனக்கெல்லாம் உபதேசர் இல்லை, எல்லாமே அவங்க தான். எது சொன்னாலும் எங்கே இருந்தாலும் கூட இருந்து எல்லாம் செய்கிறவர்கள் அவர்கள் தான். ஏன்னா உபதேசர் எனக்கு ஏழு எட்டு மாசமா இல்லை, அதனால் கொஞ்சம் சிரமம் தான், அதனால கொஞ்சம் கஷ்டம்தான். என் கஷ்டத்தை யாரும் ஷேர் பண்ணுறதில்ல. அதனால் என் குழந்தைங்க தான், என் இளைஞர்கள் தான் கூட இருந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், எழுதுறதுலேருந்து படிக்கிறதுலேருந்து பாடு ஓட ஓடுறதுலேருந்து அவங்க தான் எல்லாமே இருப்பாங்க இல்லையா? நாளை எதிர்காலத்தினுடைய இந்த விசுவாசத்தினுடைய தூண்கள் நமது குழந்தைகள். அந்த இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. அந்த பிள்ளைகளை புனித வனத்து அந்தோனியார் வழியாக இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். அதே போல நீங்கள் எல்லாருமே பல விதத்தில் நினைத்திருக்கிறீர்கள், இந்த திருவிழா நல்ல முறையில் நடந்தேற வேண்டும் என்று செபித்திருக்கிறீர்கள். எனவே பல இடங்களிலிருந்து இங்கு வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி. எல்லாருக்கும் தனிப்பட்ட விதத்தில் நிறைய விஷயத்தை சொல்லலாம், ஆனால் இதுக்கு மேலே சொல்ல தேவையில்லை. யாராவது நான் சொல்ல மறந்திருந்தாலும் விடுபட்டிருந்தாலும் அனைவருக்கும் மீண்டும் நன்றி. கடைசியாக அருட்தந்தையர்களையும் அருட்சகோதரிகளையும் நான் நினைத்து பார்க்கிறேன். இங்கே வந்திருக்கிறவர்களை முதலில் அருட்சகோதரிகள், வெளியிலிருந்து வந்திருக்கிற அருட்சகோதரி தயவு செய்து இங்கே வந்தீங்கன்னா எங்களுடைய பங்கின் மரியாதை நாங்கள் செலுத்துவோம். கோட்டையிலிருந்து வந்திருக்கிற சென்ட் ஆன்ஸ், அதே போல் தருமபுரியிலிருந்து வந்திருக்கிற எஸ்எம்எம் my sisters, இங்கே வாங்க வாங்க, எங்களுடைய திருவிழா வாழ்க்கை நாங்களும் உங்களுக்கு சொல்கிறோம்.
அவர்கள் நமது திருவிழாவுக்கு வந்து நம்முடைய மண்ணின் அருட்சகோதரிகள் வந்திருக்கிறாங்க. அவங்களும் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். நமது பங்கினுடைய அரு மண்ணின் அருட்சகோதரிகள் அவர்களுக்கு வந்திருக்கிற நமது அருட்சகோதரிகளுக்கு நமது மரியாதையை சால்வை அணிவித்து நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களே, கடைசியாக நமது அருட்தந்தையர்கள், நமது அருட்தந்தை இவர் நமக்கு தெரியும். இவர் பேர் தெரியுமா? ஆ? ஃபாதர் சௌரியப்பன். இங்க இருக்கிறவரு ஃபாதர் மைக்கேல். நமது மண்ணிலிருந்து உருவான அன்பு தூண்கள் எப்பொழுதுமே நமது பங்கின் மீது அதிகமாக பாசம் வைத்திருக்கிறவர்கள். எதற்கு வேண்டுமானாலும் எப்பொழுது அழைத்தாலும் எல்லா விழா நாட்களிலும் எப்பொழுதுமே நம்மோடு இருக்கிற பாசமிகு தந்தையர்கள் நமது மண்ணின் மைந்தர்கள். எனவே இந்த திருநாளில் நம்மளோடு இருந்து செபிக்க வந்திருக்கிறார்கள். பெரிய திருவிழாவுக்கும் அவர்கள் வருவார்கள். இன்னும் பல அருட்தந்தையர்கள் ஒரு சிலர் வர வேண்டியிருந்தது, ஒரு சிலர் தவிர்க்க முடியாத இறப்பு இப்படி எல்லாம் வந்ததினால் வர முடியவில்லை. மாலை தேருக்கு வந்து விடுகிறோம் என்று ஒரு சிலர் சொல்லி இருக்கிறார்கள். இருந்த போதிலும் வந்திருக்கிற அருட்தந்தை மண்ணின் மைந்தர்களுக்கு நமது பங்கின் மரியாதையை ஷால்வை அணிவித்து நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். கடைசியாக இறுதியாக முடிவாக நமது இன்றைய விழா சிறப்பாக நடைபெற முன்னின்று நிற்கிற நமது பாசமிகு தந்தை ஜாக்சன் லூயிஸ் தந்தை அவர்கள் தருமபுரி பேராலயத்தினுடைய பங்கை சார்ந்தவர். இந்த மறை மாவட்டத்தினுடைய பெரிய சொத்து என்று கூட இவரை சொல்லலாம்.
அதை மறுப்பதற்கு மறை மாவட்டத்தில் யாருமே இல்லை. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு பக்தியிலும் சரி, தொழில்நுட்பத்திலும் சரி, மியூசிக் பாடுவது, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட எல்லாவற்றிலும் மிக சிறந்த ஒரு ஒரு பெரிய ஒரு ஞானி என்று கூட சொல்லலாம். அவ்வளவு திறமை வாய்ந்தவர் தான். மாதா டிவி தொடங்குகிற பொழுது பல மறை மாவட்டத்தில் பயந்தார். வேளாங்கண்ணி பேராலயம் கூட பயந்தது. எங்களாலேயே ஒரு தொலைக்காட்சி தொடங்க முடியவில்லை, நாங்கெல்லாம் எவ்வளோ பணம் வச்சிருக்கிறோம், எங்களாலே தொடங்க முடியவில்லை, நீங்களெல்லாம் எப்படி தொடங்குவீர்கள், எப்படி செய்வீர்கள் என்று ஒரு பயத்தோடு இருக்கிற பொழுது அருட்தந்தை ஜாக்சன் லூயிஸ், அதே போல ஃபாதர் அதிரூபன், இவரெல்லாம் இணைந்து பல திட்டங்களை தீட்டி, நீ கூட பல சந்தாதாரர்களாக இருப்போம். ஆயிரம் ஆயிரம் ரூபாய் நிறைய பேர் கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? எத்தனை பேர் கொடுத்துருக்கீங்கன்னு தெரியல இல்ல. அது மாதிரி கொடுத்து பல தடைகளை தாண்டி இன்று உலகம் முழுவதும் எல்லா நாடுகளுக்கும் சென்று சேர்ந்திருக்கிறது என்று சொன்னால் தந்தையருடைய பெரிய ஒரு முயற்சி, அவருடைய உழைப்பு. இன்று அந்த மாதா டிவியிலிருந்து வந்து மறை மாவட்டத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார் கடந்த ஒரு வருடமாக. ஆனால் இன்றைக்கும் மாதா டிவியில் ஒரு முழு நேர ஒரு உறுப்பினராக இருந்து பல விதத்தில் சென்று சேர்ந்து அவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவரை பற்றி பல விஷயத்தை சொல்லலாம். அவங்க அப்பா அம்மாலாம் நீங்க எப்ப போனாலும் எந்த நிகழ்வு போனாலும் கோயில கத்தீட்ரல நீங்க பார்க்கலாம். அவங்க தம்பி எப்பவுமே அங்க ஆர்கன் வாசிச்சுட்டு மற்ற கொயர்ல இருப்பார். அவங்க அப்பா எப்பவுமே மரியா வின்சென்ட் பால் சபை. நீங்க நிறைய பேர் மேரேஜ் ப்ரிப்பரேஷன் கிளாஸுக்கு போயிருப்பீங்க. அங்க ஒரு தம்பதியர் வந்து கிளாஸ் எடுத்திருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு ரெண்டு தம்பதியர்கள் எடுத்திருப்பாங்க. அந்த ரெண்டு தம்ப அந்த தம்பதியர் யாருன்னா என்னுடைய அப்பா அம்மா தான். அந்த அளவுக்கு எல்லாருக்கும் ஒரு ரோல் மாடலான ஒரு பெற்றோர்கள், அவர்கள் பெற்ற ஒரு உன்னதமான பரிசுத்தமான தந்தை அவர்கள். அதனால இன்று நமது பங்கிற்கு வந்து புனித வனத்து அந்தோனியார் பற்றி பெருமையாக பேசி நமக்காக செபித்து இந்த நாளில் நமக்காக செய்து கொடுத்திருக்கிற நமது பாசமிகு அண்ணன் ஜாக்சன் தந்தை அவர்களை வாழ்த்துவதிலும் நன்றி சொல்வதிலும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே நமது கவர்னர் மணிகார் மணிகார் அவர்கள் அவர்களுக்கு சாலை மாலை அணிவித்து நமது மரியாதையை செலுத்துவார். வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி. ஒரே ஒரு வேண்டுகோள், நீ எல்லாமே நல்லா சாப்பிட்றவங்க தான், சந்தோஷம். நல்லா சாப்பிடுங்க, வேஸ்ட் பண்ணாம சாப்பிடுங்க. நீங்க உங்க கையில இருக்கிற குப்பையை மட்டும் குப்பை தொட்டியில போடுங்க. அங்கங்கே குப்பை தொட்டி உங்களுக்காக தான் வச்சிருக்குது, நீங்க சாப்பிட்டு போடணுங்கிறதுக்காக. இந்த இடத்த கிளீன் பண்ணுவோம், ஆனா நீங்களும் உங்க கையில இருக்கிறத கிளீன் பண்றதுக்காக போட்டு போயிடுங்க. அதே போல இங்க சுத்தி மரம் வச்சிருக்கிறோம், இன்னும் மரம் வைக்க வேண்டி இருக்குது. வெளியில வந்துருக்கிறீங்க.